அதே துரத்தக்கூடிய பாம்பு கடித்து விட்டது என்றால் மிகப்பெரிய பேராபத்திலிருந்து நீங்கள் மாறி, அதனால தான் இந்து மதத்தில் சொல்கிறாங்க, இறந்து போன ஒரு உடலை மூன்று மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரத்திற்குள்ளாக தகனம் செய்தே ஆக வேண்டும்னு. உங்கள் முன்னோர்கள் கொடுத்த காசு பணம் அதை வச்சு தான் நீங்கள் வாழறீங்க. அவர்கள் செய்த பாவமும் உங்களே தான் வந்து சேரும்.
சரிங்க சார். இப்போ பலதரப்பட்ட மக்களுக்கு இருக்க டவுட் என்னன்னா, நம்மளுக்கு நிறைய கனவுகள் வரும். அந்த கனவுல என்ன வேணா நடக்கலாம். இப்போ பாம்பு வரும், இல்லை பல்லி வரும். அந்த மாதிரி நமக்கு வர கனவுகளுக்கும் நமக்கு நடக்கிற விஷயங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாருக்கு பிறக்கிறீங்க, என்ன மதத்தில் பிறக்கிறீங்க, எந்த இடத்துல பிறக்கிறீங்க, எந்த நிறத்தில் பிறக்கிறீங்க, எந்த ஊரில் பிறக்கிறீங்க, எந்த மொழியில் பிறக்கிறீங்க, நீங்கள் யார் யாரெல்லாம் சந்திக்கிறீங்க, அதில் கூட கணக்கு இருக்குது. அதில் கூட கணக்கு இருக்குது. நீங்கள் யார் யார் கூடலாம் பேசுகிறீங்க, என்னென்னலாம் பண்ணுறீங்க, எந்தெந்த கனவு வருது. அதே மாதிரி கனவு சாஸ்திரத்தில் இறந்து போகிற மாதிரி உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு கண்டீங்கன்னு சொன்னால், கனவுல வந்து நேர காலங்கள் நான்கு ஜாமங்களாக பிரிக்கப்படுகிறது. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் நாலாக பிரிச்சுக்கணும். இதில் கனவு முக்காவாசி பலிக்கக்கூடிய நேரம் என்பது விடிய காலையில் பன்னெண்டு மணிலேருந்து, அதாவது ராத்திரி பன்னெண்டு மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் அப்போ வரக்கூடிய கனவு பலிக்கிறதுக்கு உண்டான, அதுலேயும் கூட மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வரக்கூடிய, விடிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வரக்கூடிய கனவு என்பது பலிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக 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 அதிகமாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் ஒரு விடிகாலம்புற மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஒரு கனவு வருதுன்னா, யாராவது நெருங்கிய உறவினர்கள் இறந்து போகிற மாதிரி கனவு கண்டா அவர்களுக்கு ஆயுசு ரொம்ப அதிகம்னு. அதே மாதிரி பள்ளியை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பண வரவு என்பது அதிகரிக்கக்கூடும். அதே மாதிரி நீர்நிலைகளை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பிரயாணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாம்பு துரத்துற மாதிரியோ கனவு கண்டா உங்களுக்கு ஏதோ பேராபத்து வரப்போகிறது என்று அர்த்தம். அதே துரத்தக்கூடிய பாம்பு கடித்து விட்டது என்றால் மிகப்பெரிய பேராபத்திலிருந்து நீங்கள் மாறி நல்ல காலத்துக்குள்ளே என்டராறீங்கன்னு அர்த்தம். இப்படி கனவு சாஸ்திரம் என்பது பல வகையில் சொல்லப்படுகிறது.
இப்போ நம்மளே நாம இறக்குற மாதிரி கனவு கண்டா அதுக்கு எதுவும் பலன் இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்கு. அதாவது அது ஒரு அபசகுணம் தான்.
ம்
அதாவது நீங்களே இறந்து போகிற மாதிரி நீங்களே கனவு காண்பது என்பது உங்களுடைய உறவுகளை இழக்கவோ இல்லது உங்களுடைய பணங்கள் ஒரு பொருளாதார நிலைமை இழக்கவோ வேலையை இழக்கவோ முக்கியமான ஒன்றை இழப்பதற்கான அறிகுறியாக அது பார்க்கப்படுகிறது.
ஓகே. இதே மற்றவங்க இறக்குற மாதிரி கனவு கண்டா அவங்களுக்கு ஆயுசு அதிகம்.
அவர்களுக்கு ஆயுள் அதிகம்.
சரிங்க சார். இப்போ இறப்புன்றது பேசுறதுனால எனக்கு ஒரு கொஷின் வருது. இப்போ இறந்தவங்களுக்கு இந்த திதி தவசம் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்கல்ல, அது கொடுக்கணுன்றது கட்டாயமா? இல்லை நம்ம முன்னோர்களை வழிபடணுன்றது கட்டாயமா? இந்த அவங்க இறந்த நாளில் இறந்த நட்சத்திரத்தில் இப்படி பண்ணணுன்றது கட்டாயமா? அப்படி பண்ணால் என்ன பலன்கள் கிடைக்கும்?
ரொம்ப நல்ல கேள்வியை கேட்டீங்க. இந்து மதம், நீங்கள் பிறந்தது எந்த மதமோ அந்த மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுதான் உங்கள் தாய் மதம், உங்கள் பெத்த தாய். உங்கள் தாய் கருப்பாக இருக்கலாம், அழகு இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் அவ உங்கள் அம்மா தான். அப்படி நீங்கள் மதத்தையும் அம்மா மாதிரி தான் பாவிக்கணும்.
இந்த இறந்து போனவர்களுக்கு உண்டான திதி என்பது பதிமூன்று நாட்கள் காரியமாக நடக்கிறது. ஆத்மா என்பது பரபிரம்ம ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பரபிரம்மம் அப்படின்னா extremely intelligent but the same way extremely ignorant. அதாவது உச்சகட்ட புத்தியும் புத்திசாலித்தனமும் அறிவும் உச்சகட்ட அறியாமையும் உடையது தான் ஆத்மா. அதனால தான் அது பியூர் சோல் அப்படின்னு எப்பவுமே சொல்லிகிட்டே வரும். மைண்டு தான் எப்பவுமே கரப்டடு. ஆத்மாவை நீங்கள் அசைச்சு கூட பார்க்க முடியாது. அது தெய்வத்துடைய ஸ்வரூபம். மைண்டு என்பது உங்கள் ஆத்மாக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன். அந்த மைண்டு வந்து எப்பவுமே கரப்டடாக தான் திங்க் பண்ணும். அது இப்போ உள்ள தற்சமய சூழ்நிலையை சார்ந்து வாழக்கூடியது தான் மனது. இப்போ ஆத்மா வந்து ஒரு மனிதன் இறக்குறாங்கன்னு சொன்னால் வெளியில் உடம்புலேருந்து ஆத்மா வந்தது, ஆத்மாக்கே இறந்து போனது கூட தெரியவே தெரியாது. அந்த ஆத்மாவானது மறுபடியும் உடம்புக்குள்ளே அந்த அத்தனை வருஷ காலங்கள் இருந்ததுனால திருப்பி அந்த பந்தத்துக்காக உயிர் உடலுக்குள்ளே போக தான் பார்க்கும். ஏன்னா அது பரபிரம்மம்னு சொல்கிறோம், எக்ஸ்ட்ரீம்லி இன்னசென்ட் அண்ட் இக்னரண்ட்னு சொல்கிறோம். அப்படி போகும்போது ஆசன வாயு உள்ள உள்ளே போய் அது ஆத்மா உள்ள உடம்புக்குள்ளே போகிறதுக்கு தவிக்கும். அதனால தான் இந்து மதத்தில் சொல்கிறாங்க, இறந்து போன ஒரு உடலை மூன்று மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரத்திற்குள்ளாக தகனம் செய்தே ஆக வேண்டும்னு நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்கிறாங்க. அது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஆத்மா வந்து அலையும். ஆத்மாவிற்கு சரீரம் என்பது உண்டு. நம்ம இது வந்து பூத சரீரம், ஸ்தூல சரீரம்னு சொல்லுவோம். ஆத்மாவுக்கு அந்த சரீரம் என்பது, உடல் என்பது ஒரு அமைப்பில் இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாது. That is called omni பிரசன்ட்னு சொல்லுவோம். அது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடியது. அந்த ஆத்மா வந்து அதுக்கு பசி உண்டு. அதனால தான் இரண்டாம் நாளே வந்து கல் வச்சு அந்த கல்லுக்குள்ள ஆத்மாவை பிரதிஷ்டை செய்து அந்த ஆத்மாவுக்கு உப்பில்லாத பிண்டத்தை வந்து கொடுப்பாங்க, உருண்டையாக உருட்டி. இறந்து போனவரோட மகள் உருட்டி கொடுப்பாங்க. அந்த மகன் வந்து அதை படைப்பார். அந்த அதை என்ன பாவம்னா, ஒரு உயிரானது அடுத்த பிறவி எடுக்க வேண்டும் என்றால் மூன்று நிலைகளை தாண்ட வேண்டும். ஒன்று சாப்பிட்ட ருசி, இன்னொன்று காமம் சார்ந்த உடலுறவு சார்ந்த ஏக்கங்கள், இன்னொன்று பந்தங்கள். இது மூன்று அறுத்தா மட்டும்தான் ஒரு ஆத்மா அடுத்த பிறவிக்குண்டான எலிஜிபிலிட்டி, தகுதியை பெறும். இந்த ஆத்மா என்பது உடலிலிருந்து வந்த பிறகு இரண்டாம் நாள் முதல் அதற்கு பசி உண்டுங்கிறதுனால தான் பிண்டம் வைக்கிறாங்க. மூன்று நாட்கள், நான்கு நாட்கள், பத்தாம் நாள் வந்து சொந்தக்காரர்கள்லாம் கூப்பிட்டு ஃபேர்வெல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பல ஆயிரக்கணக்காக வாழ்ந்தவர்கள் வருடங்கள், அவர்கள் வந்து ஒரு இறந்து போனாங்க ஒருத்தர் வீட்டிலன்னு சொன்னால் எத்தனை நாட்கள் அந்த சோகம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் உள்ள வாழ்வியல் முறைக்கேற்ப இத்தனை பத்து நாள் வந்து அதையே நினச்சிட்டு இருந்தாங்க அவங்க. அதை கால்குலேட் பண்ணி தான் இந்த சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் உருவாக்குனாங்க. யதார்த்த வாழ்க்கையின் அடிப்படையில் உருவாக்குனது. இந்த பத்தாம் நாளைக்கு பிறகு பதினோராம் நாள் முடிந்து பன்னிரெண்டாம் நாள் என்பது சவண்டின்னு சொல்லுவோம். அந்த இதில் வந்து ரெண்டு பேரை பிணமாவே பாவிச்சு மந்திரங்களை சொல்லி அவங்கள சாப்பிட சொல்லுவோம். ஆள் விரக்குச்சி மாதிரி இருப்பார், மூணு ஆந்திரா மீல்ஸை அப்படியே சாப்பிடுவார். அதற்கு பிறகு அவர்களுக்கு பாய், தலகாணி, அப்புறம் வந்து பானை, துண்டு, தங்கம் வெள்ளி காசு எல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து வழி அனுப்பி வைப்போம். அது அடுத்த உலகத்துக்கு போகிறதுக்குள்ள அந்த ஆத்மா பிறவி எடுக்கிறதுக்குள்ள அந்த ஆத்மா அவஸ்தைப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்கக்கூடியது. மேலுலகம் என்பது ஒரு வருட காலம் இங்கே ஆனால் அது ஒரு நாள் கணக்கு. அதனால தான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை சிரார்த்தம் திவசம் வந்து கொடுக்குறீங்க. உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய மூக்கு என்பது உங்கள் முன்னோர்கள் யாரோ ஒருத்தருடைய மூக்கு வந்து உட்கார்ந்துருக்கு. உங்கள் முன்னோர்கள் கொடுத்த காசு பணம் அதை வச்சு தான் நீங்கள் வாழறீங்க. அவர்கள் செய்த பாவமும் உங்களே தான் வந்து சேரும். இதுதான் பகவத்கீதையிலையும் சொல்கிற உண்மை. அப்போ அப்படிப்பட்ட உண்மையானது நீங்கள் அந்த ஆத்மாக்களுக்கு சாப்பாடு போடாமல் விட்டுட்டீங்கன்னா அவங்க ஒன்றும் உங்களை சபிக்க போகிறதில்ல. என்னுடைய கொள்ளு பேத்தி நாசமாக போகணும், என் பேரன் அழிஞ்சு போகணும்னு அப்படி சபிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பசியில் அது தவிர்க்கும் போது தவிக்கும் போது சத்தியமாக அது சாபமாக மாறி நம்மை தாக்கக்கூடும். அதுதான் ஜன ஜாதகத்தில் பித்ரு சாபமாக வருகிறது. பல பேருடைய வாழ்க்கையில் இன்னைக்கும் சொல்கிறேன், பல பேருடைய வாழ்க்கையில் எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, அடிக்கடி இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. பெண்களால் தொந்தரவு, எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயும் தடங்கள், தடை, தாமதம். மாத்திரை கடைக்கு போனால் நம்ம சொல்கிற மாத்திரை இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு போனால் அட்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறான், வேலைக்கு போனால் நம்மளை தவிர எல்லாரையுமே செலக்ட் பண்ணுறான். இப்போ வண்டி எடுத்தால் பெட்ரோல் இல்லை, அப்படி பெட்ரோல் இருந்ததுன்னா ஸ்பார்க் பிளக் ஒர்க் பண்ணல, போனால் மேனேஜர் திட்டுறான். எந்த தொழில் தொழில் செய்தாலும் அது முன்னேற மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் காரணம் பித்ருக்களுடைய சாபம். அந்த பித்ரு சாபமானது உங்களை மட்டுமல்ல, உங்கள் அடுத்த சந்ததியினரையும் தாக்கும். ஏழு தலைமுறைகளுக்கு தொடர்ந்து வரக்கூடியதுதான் முன்னோர்களுடைய சாபம். சூரியன் மற்றும் சனி ஒரு ஜாதகத்தில் எந்த, அதாவது ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இதில் ரெண்டு பேர் மட்டும் எங்கேயாவது சேர்ந்தாலோ பார்த்தாலோ நட்சத்திர சார பரிவர்த்தனை ஆனாலோ இடப்பரிவர்த்தனை ஆனாலோ வர்க்கோத்தமம் பெற்றாலோ இந்த தோஷமானது வந்தே தீரும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் ராமேஸ்வரம் சென்று திலக ஹோமம் செய்து, திலஹோமம், திலம்னா எள்ளுன்னு அர்த்தம், அந்த திலஹோமத்தை செய்து முன்னோர்களுக்கு முறைப்படி அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்து வந்தால் அந்த குடும்பத்திற்கு நல்லது. இந்த வாய்ப்பு அமைத்தமைக்கு iKey Spiritual சேனல் மற்றும் அனைத்து டெக்னீஷியன்ஸு தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.